வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம 111 குறள், நேற்று நாம 111வது குறளை பார்த்தோம். அது எப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு மக்கள் நீதியை எப்படி ஒரு 2000 வருடங்களுக்கு முன்பாகவே திருவள்ளுவர் ஒரு ஆட்சி என்றால் ஒரு மக்களுக்கு அது எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவர் அதில் எடுத்து சொல்லி இருந்தார். இப்பொழுது நாம் 112வது குறளை பார்க்க இருக்கின்றோம். குறள் என்னவென்றால், செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமா புடைத்து. அதாவது செப்பம் உடையவன் ஆக்கம். செப்பம் உடையவன் அப்படின்னா ஒரு நல்ல மனிதன், எந்த குற்றம் குறைகளற்ற ஒரு மனிதன்,
செப்பமா இருக்கக்கூடியவர்கள் அந்த ஒழுக்கத்திலே, அந்த உயர்ந்த பண்புகளிலே,
அந்த ஒரு நீதியை கடைபிடிப்பதிலே செப்பம்
உடையவன் ஆக்கம்.
அதைத்தான் அந்த அந்த அப்படிப்பட்டவன் அவன் அவன் ஈட்டக்கூடிய பொருள், அவன் தன்னுடைய வாழ்நாளிலே அவன் எவ்வளவோ சம்பாதிக்கக்கூடியது, அது எவ்வளவாக இருந்தாலும் அந்த செப்பம் உடையவன் ஆக்கம், அவன் ஈட்டக்கூடிய பொருள், அவன் உருவாக்கி இருக்கக்கூடிய செல்வம், அது சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமா புடைத்து. அதுல வந்து எந்த விதமான சேதாரமுமே வந்து வராது. அவனுடைய சந்ததியிற்கு, அவனுடைய பிற்கால அவனுடைய சந்ததிகளுக்கு சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமா உடைத்து. ஏமாப்பு உடைத்துன்னா அந்த மக்களுக்கு ஒரு பெரிய அரணாக வந்து அந்த செல்வம் வந்து இருக்கும். அவன் ஒரு நல்ல ஒரு நீதிமானாக இருக்கும் பொழுது, அந்த நீதிமானாக இருக்கின்றான் என்ற உடனேயே வறுமையிலே இருக்க வேண்டும் என்று யாரும் நாம வந்து நினைச்சிடக்கூடாது. நீதிமான் அவன் ஒரு நல்ல ஒரு சம்பாத்தியத்திற்கு உரியவன். அவன் அந்த ஒரு உண்மையான வழிகளை கடைபிடித்து அவன் பணம் சம்பாதிக்கின்றான், செல்வம் சேர்க்கின்றான். இப்படிப்பட்டவன் இந்த செப்பமுடையவன் செல்வம், செப்பம் உடையவன் ஆக்கம், செல்வம் செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி, அவனுக்கு வந்து அதுல எந்த சேதாரமும் இருக்காது. அதுக்காக வந்துக்கிட்டு அது அங்க கொஞ்சம் இருந்தது, அது வந்து அதுல வேற யாரோ அதை கொண்டு போயிட்டாங்க, இங்க இருந்தது வந்து ஒரு பேங்க்ல போட்டு வச்சது, அந்த பேங்க்ல வந்து திவால் ஆகி போச்சு, இன்னொன்று ஒரு இடத்துல வந்து ஒன்று இது பண்ணியிருந்தாங்க, அது வந்து எல்லாம் உடஞ்சி அந்த கட்டடமே வந்து உடஞ்சி விழுந்துட்டு, இதை ஒன்று தீயினால வந்து அது ஒரு ஆபத்து ஏற்பட்டு பொருள் பெரிய நஷ்டம். இப்படித்தான் வந்து இதெல்லாம் வந்து அந்த செப்பம் இல்லாத ஒரு செல்வத்தை நாம் சேர்க்கும் பொழுது அது சிதைவு வந்து அதுகளுக்கு வந்து ஏற்படும். அந்த சேதாரங்கள் வந்து அதுல ஏற்படாம வந்து வரணும்னா அது நம்முடைய நியாயமான முறைப்படி சம்பாதிக்கக்கூடியது அது எவ்வளவாக இருந்தாலும் சரி, அதுதான் வந்து அந்த இதுல வந்து அந்த செல்வம் தான், அந்த ஆக்கம் தான் நமக்கு நிற்கும். அப்படித்தான் வந்து அந்த அது அப்படித்தான் வந்து நம்முடைய செல்வம் வந்து நம்முடைய ஆக்கங்கள் வந்து அப்படி இருக்கணும். அப்படி ஆக்கம் வந்து இருக்கிறதுக்கு நாம வந்து செப்பம் உடையவனாக இருந்து நம்முடைய சந்ததிகளுக்கு நாம் விட்டு போகக்கூடியது வந்து அவங்களுக்கு அரணாக நிற்கும்.
இது உண்மை. இது வந்து மக்கள் வந்து
நாம வந்து என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, ஒருத்தரும் பார்த்தீங்கன்னா 7, 8 தலைமுறை அவங்க இருக்கிற பலரும் இப்போ நாம வந்து இன்னைக்கு உள்ள ஒரு சூழ்நிலையில வந்து பல வகையில வந்து மக்கள் வந்து அந்த ஒழுக்கம், அந்த ஒரு நீதி அப்படிங்கிறதெல்லாம் இல்லாதபடி அவங்க பாட்டுக்கு வந்து சம்பாதிக்கிறது எப்படியோ சம்பாதிக்கணும். அதுல வந்துகிட்டு கொஞ்சம் சம்பாதிச்சா காணாது, 7, 8 தலைமுறைக்கு சம்பாதிக்கணும்னு அவங்க நினைக்காங்க. ஆனா அது வந்து அவ்வளவு நிக்கிறது இல்லை. அந்த எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரிதான், அந்த ஒரு தலைமுறைக்கு வந்தே கூட அது சில நேரத்துக்கு நிக்காம அவங்களுடைய கண்கூட, ஒருவேளை அவங்க கண்கூடாக கூட அத்தனையுமே வந்து சிதைவு ஏற்பட்டுவிடும்.
அப்படி அது அந்தந்த மக்கள் வந்து
இன்னும் வந்து அந்த இதுகளெல்லாம் வந்து வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா எல்லாமே வந்து செய்யறாங்க. எப்படியும் வந்துகிட்டு பணத்தை வந்து எந்த வகையிலையாவது நாம வந்து சம்பாதிச்சு கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற இந்த ஒரு உணர்வு வந்து மக்களிடத்திலே வந்து இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் அப்படி இல்லை. நியாயமான வரையில, நியாயமான வழியில நாம வந்து எவ்வளவு சம்பாதிச்சு நம்ம எவ்வளவுதான் இதை சேர்த்து வச்சாலும் அதுக்கு வந்து எந்த சேதாரமும் இல்லை. அது நம்முடைய சந்ததியினருக்கு எந்த சேதாரமும் இல்லாம அவர்களுக்கு அதோட அரணாக வேற அது நிற்கும், அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும். அப்படிலாம் நாம பார்த்துருக்கோம். அப்படிலாம் நாம வந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைய அந்த நல்லவர்களாக வந்து அவங்க இருக்கும்போது அவங்களுக்கு அப்படி கிடைக்க நாம பார்த்துருக்கோம். ஒன்னே ஒண்ணு, நாம வந்து அந்த செப்பம் உடையவன் அந்த ஆக்கம் வந்து செப்பம் உடையவன் வந்து ஆக்கம் வந்து அவனுக்கு கூடாதுங்கிற மாதிரி ஒரு மனநிலையை நாம வந்து அதுல வந்து அந்த அந்த மனநிலையை வந்து திருவள்ளுவரும் அதுல ஊட்டலை. செப்பம் உடையவன்னா ஐயோ அவன் வந்து வறுமையில இருப்பான், அவன் வந்து ஏழ்மையில இருக்கிறவன், எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிடுவான். அது அப்படி செப்பம் உடையவன் வந்து நல்ல பெரிய சம்பாத்தியம் உள்ளவனாக அவன் சம்பாதிக்க கூடியவனாகவே அவன் இருக்க வேண்டும்.
அதை விட்டு போட்டு வந்துக்கிட்டு செப்பமுடையவர்கள் அப்படிங்கிறதுக்காக நாம எந்த விதமான ஒரு தொழிலும் செய்யாம, ஒரு பணம் ஈட்டக்கூடிய முறையை பற்றி எதுவும் தெரியாம அப்படி நாம வந்து இருந்துடக்கூடாது. பணம் ஈட்டுவதை வந்து நாம் தெரிந்திருக்க வேண்டும். செப்பமாக இருந்தே நாம வந்து அதை செய்ய முடியும். ஆக இந்த இதுல வந்து அந்த இதை வந்து அந்த வார்த்தையை வந்து நம்ம வந்து திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறத கவனிக்கணும். ஏன்னா சிலருடைய வந்து எண்ணங்கள் வந்து அப்படியே விட்டு அவங்க வந்து அந்த சம்பாத்தியமே இல்லாம போய் அவங்க வந்து வறுமையில போய் உட்கார்ந்துருந்தாங்க. அவங்க பிள்ளைகளும் வந்துகிட்டு இந்த வறுமையில இருக்கிறவனை பார்த்து என்னத்தை நீ வந்து பண்ணுன, நீ நியாயமா இருக்கேன்னு சொல்லிட்டு நீ வந்து ஒண்ணுமே வந்து பண்ணலையே அப்படிங்கிற மாதிரிலாம் அது வரும். அப்படி இல்லை. அது வந்து அந்த செப்பம் உடையவனுடைய ஆக்கம் வந்து சிதைவின்றி அந்த எச்சத்திற்கு கொடுக்கப்பட வேண்டும். அதுதான் வந்து இதுல வந்து முக்கியமான ஒரு அடிப்படையை வந்து திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. அதான் அதில் வந்து பார்த்துக்கிட்டோம்னா அந்த மற்ற தத்துவார்த்தங்கள் அந்த பேர் என்ன, ஒரு மதவாதத்துல வந்து இருக்கக்கூடிய அந்த தத்துவார்த்தங்கள் எல்லாம் வந்துக்கிட்டு இந்த உலகமே வந்து பொய், இதுல வந்து நாம எதுவும் வந்து சேர்த்து வைக்கிறது, இதுகள் எல்லாமே வந்து நம்முடைய நாம எதையும் எடுத்துட்டு போறதில்லை அப்படி இப்படின்னு நம்மளை சொல்லி அந்த ஒரு சம்பாத்தியத்திற்கு உள்ள வழிகளை வந்து அதை அடைச்சிருது. எத்தனையோ தத்துவங்கள் வந்து அந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. அந்த தத்துவம் வந்து நம்ம கிட்ட கிடையாது. அதனாலதான் இந்த இதுல திருவள்ளுவர் வந்து இதை வந்து ஒரு வலியுறுத்தி அந்த நீதிமான்னா அவன் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி இதுல நமக்கு சொல்றார். சரி, நம்ம அடுத்தாப்புல மூன்றாவது குறளிலே வள்ளுவர் என்ன சொல்கிறார் என்பதை நாம் அடுத்து பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.